தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஒரு காலத்தில் பணக்கார நோயாக கருதப்பட்ட சர்க்கரை நோய் இன்று சமூகத்தில் பரவலாக பலரிடம் இனம் காணப்படுகிறது. சர்க்கரை நோயிலும் கூட பல பிரிவுகள் இருக்கிறது. இதில் இரத்தத்தில் சர்க்கரை அதிகமாக இருந்தாலும் பல பக்க விளைவுகளை சந்திக்க நேரிடும். இரத்தத்தில் சர்க்கரை அதிகமாக உள்ளது என்பதை எப்படி இனம் கண்டு கொள்வது கேட்கின்றீர்களா? எப்படி இனம் கண்டு கொள்வது என்பது தொடர்பாகவே இனி இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். தற்போது சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அதில் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும் நிலையைத்தான் ஹைப்பர் கிளைசீமியா என்று அழைப்பர். ஒருவரது இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமானால் அதனால் உயிருக்கே உலை வைக்கும்படி சிறுநீரகம், மூளை, கண்கள், கால்கள், பாதம் போன்றவை பாதிக்கப்படும். ஆகவே ஒருவர் தங்களுடைய இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை அவ்வப்போது பரிசோதித்து பார்க்க வேண்டும். குறிப்பாக வயது அதிகரிக்கும் போது இரத்த சர்க்கரை அளவை பரிசோதிப்பது மிகவும் அவசியம். இங்கு ஒருவருடைய இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் தென்படும் சில அறிகுறிகளை நாம் உங்களுக்கு சொல்லப் போகின்றோம். வாய் வறட்சி. ஒருவரது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கும் போது அதனால் உடல் வறட்சி அடையக்கூடும். உடல் வறட்சி அடைய ஆரம்பித்தால் அதன் முதல் அறிகுறியாக வாய் வறட்சி அதிகமாக இருக்கும். எனவே வாய் வறட்சி அதிகமாக இருந்தால் சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். தாகம் அதிகரிக்கும். உடல் வறட்சி முதல் காரணி என்று சொன்னோம். உடல் வறட்சி அடைய ஆரம்பித்தால் அதனால் தாகமும் அதிகமாகவே எடுக்கும். ஆகவே உங்களுக்கு சாதாரணமாக தாகம் எடுப்பதை விட அதிகமாக தாகம் எடுத்தால் உங்கள் உடலில் சர்க்கரையின் அளவு அதிகம் உள்ளது என்றுதான் அர்த்தம். உடல் சோர்வு. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருக்கும் போது மிகுந்த சோர்வையும் எதையும் செய்ய முடியாத அளவில் உடல் பலவீனத்துடன் இருப்பதையும் உணரக்கூடும். தலைவலி. அடிக்கடி தலைவலி வந்தால் அதற்கு ஒரு காரணம் இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருப்பதுதான். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருக்கும் போது நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு அதன் காரணமாக தலைவலியை உண்டு பண்ணும். மங்கலான பார்வை. தலைவலி மற்றும் மங்கலான பார்வை ஆகிய இரண்டுமே ஒரே சமயத்தில் இருந்தால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு மிகவும் அதிகமாக உள்ளது என்பதுதான் அர்த்தம்.
அடிக்கடி சிறுநீர் அடிக்கடி சிறுநீர் கழிக்க தோன்றுகிறதா? இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருந்தால்தான் அடிக்கடி சிறுநீர் கழிக்க தோன்றும். இவ்வாறான அறிகுறிகள் தென்பட்டால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகம் என்பதுதான் அர்த்தம். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் இரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகமாக உள்ளது என்பதை எப்படி இனம் கண்டு கொள்வது, அதற்காக தென்படுகின்ற அறிகுறிகள் என்ன, இவை பற்றியே சொன்னோம். இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.